மசாலா கொஞ்சம் கூட உதிராமல் மீன் வறுவல் எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஹோட்டல்களில் நம்ம போகும்பொழுது மசாலா கொஞ்சம் கூட உதிராமல் மீன் வறுவல் செஞ்சு கொடுப்பாங்க. ரொம்ப சுவையாகவும் இருப்பாங்க. இதே மாதிரி நம்மளுக்கு வரலையே அப்படின்னு தோணும். கடைகளில் கிடைக்கிற அதே சுவையோட மசாலா கொஞ்சம் கூட உதிராமல் நம்ம வீட்லேயே செய்யலாம். இது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்த்துடலாமா? நான் வந்து ஒரு பிளேட்டில் ரெட் சில்லி பவுட்ரு, இது காஷ்மீர் ரெட் சில்லி பவுட்ரு நல்லா கலர் கொடுக்கும், சேர்த்துக்கிறேன். சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன், ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். எப்போவுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நிறையவே சேர்க்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் நான்வெஜ்க்கு எல்லாமே. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கேன். கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லைன்னா அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் ரெட் சில்லி பவுட்ரு பத்தாது அப்படின்றதால போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கணும். இது போல் மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வந்து வாஷ் பண்ணி வச்சுருந்த மீனை இதில் தடவி வச்சிடலாம். ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறட்டும். இது போல் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறிச்சுன்னா மசாலா அந்த மீனில் நல்லா இறங்கும். அதுக்காக ஒரு ஆஃப் அன் ஹவர் நம்ம ஊற வச்சிடணும். இந்த மாதிரி நம்ம வந்து தடவிக்கணும். இதே போல் எல்லாத்தையும் தடவி எடுத்து வச்சிடலாம். மசாலா நல்லா ஊறினா தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் கட்டாயம் ஒரு ஆஃப் அன் ஹவராவது குறைஞ்சபட்சம் ஊறினா தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் தடவி எடுத்து வச்சிட போகிறோம். சிலர் மீன் குழம்பை விட மீன் வறுவல் நல்லா சாப்பிடுவாங்க. ஆனாலுமே எவ்வளோ தான் டேஸ்ட்டாக மீன் வறுவல் இருந்தால் கூட குழம்பு தான் சத்தானது, ஆரோக்கியமானது. நம்ம வீட்டு குழந்தைங்க சாப்பிடல அப்படின்றதுக்காக இந்த மாதிரி நம்ம ஆசைக்காக செஞ்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி எல்லாமே தடவி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் நிறைய விட வேண்டாம், திட்டமாக விட்டுக்கிட்டால் போதும். அந்த மீன் வறுக்கிற அளவுக்கு நம்ம த ஆயில் விட்டுக்கிட்டால் போதும். ரெண்டு ரெண்டாக நம்ம போட்டு எடுக்க போகிறோம். இந்த தவாவில் ரெண்டு தான் பிடிச்சிது, அதனால் ரெண்டு எடுத்துக்கிறேன். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம குக் பண்ணிக்கணும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருந்ததுன்னா உள்ளே மீன் வேகாது, வெளியில் மட்டும்தான் வெந்திருக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம குக் பண்ணோன்னா நல்லா மசாலா இறங்கும், நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். ஒரு பக்கமாக திருப்பி விட்டுட்டு வெந்துருச்சு இல்லையா, இன்னொரு பக்கமாக அதை திருப்பிக்கலாம். ரெண்டு பக்கமே வெந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்துட வேண்டியது தான். இப்போது ரெண்டு பக்கமும் வெந்து வந்துருச்சு. இதை நம்ம எடுத்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லாமே செஞ்சு எடுத்துக்கலாம். அவ்வளவுதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு மீன் வறுவல். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் கூட மசாலா அதில் உதிரல பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.